இப்போ நீங்கள் தருமபுரியில் இருக்கீங்க.
ஆமாங்க,
இப்போ லாங்கில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுறீங்களா?
லாங் தான் மோஸ்ட்லி. நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே நாகர்கோயில், தென்காசி வரைக்குமே வாங்கிட்டு தான் இருக்காங்க.
ம். ஓ, அங்கேயும் ஃபார்மில் நீங்கள் கொடுத்துருக்கீங்க.
ஸோ அங்கே ஃபார்மெல்லாம் நிறைய ஃபார்முக்கு கொடுத்துட்டு தான் இருக்கும்.
சரி, ஓகே பிரதர். இப்போ ஃபார்ம் ஆரம்பிச்சிட்டாங்க, அவங்க கோழியை விற்கலைன்னு வச்சுக்கோங்க, நல்லா வளர்த்துட்டாங்க.
ஓகே ஓகே ஓகே.
அந்த மாதிரி இருக்கிறவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி என்கிட்ட கோழி இருக்கு எடுத்துக்கோங்கன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் எடுத்துக்குவீங்களா?
இப்போ எங்கே?
ரெண்டட் ஃபார்ம்ல எல்லாம் கோழி குஞ்சு கொடுக்குறீங்கல்ல, அவங்க அமௌண்ட் கொடுத்து வாங்கணுமா?
ஆமாங்க.
நீங்கள் ரிட்டர்ன் எடுக்கும்போது ஒரு அமௌண்ட் கொடுப்பீங்களா? அது என்ன மாதிரி சிஸ்டம் கொஞ்சம் சொல்லுங்க.
இல்லை, இப்போ நீங்கள் ஒரு 10 பேருக்கு ஒரு 5 பேருன்னா நாங்கள் இதுக்கு ஸ்டடி மாதிரி எடுக்கலாம்னு ஒரு ஐடியா பண்ணிட்டு இருக்கோம்.
ம்
ஸோ அவங்க வந்தாங்கன்னா நம்ம ஃபார்ம்லாம் விசிட் பண்ணிட்டு, ஸோ இருக்கிறது எப்படி பராமரிக்கிறோம், எதை மாதிரி இது பண்ணுறோம்னு ஃபீல்டு ஒர்க்கும் அவங்களையும் பார்க்க வச்சுட்டு, ஸோ அவங்க என்ன மாதிரி பண்ணலாம்னு ஒரு ஐடியா.
ம் ம்.
அதே மாதிரி அவங்க ஏரியாவில் என்ன ப்ரீடு போகுது, மூவ்மெண்ட் இருக்குது. ஸோ எல்லா ஏரியாலையும் எல்லா கோழியும் சேல்ஸ் ஆயிராதுங்க. ஒவ்வொரு
கிங் ஆஃப் ஃபீல்டுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வான்கோழி. வான்கோழி பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
வான்கோழி வந்து மோஸ்ட்லி வந்து நிறைய பெரிய பெரிய ஃபங்க்ஷனுக்கு லைக் பண்ணி வாங்குறாங்க. வான்கோழி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சேவல்னா மினிமம் ஒரு 9 கிலோ வரைக்குமே வருதுங்க.
இப்போ கோழி கடைகள் நிறைய இருக்கு இல்லையா?
ஆமாங்க.
அந்த மாதிரி கடைகளுக்கு நீங்கள் சப்ளை பண்ணுறீங்களா?
இப்போ நாங்கள் மார்க்கெட்லேருந்து வாங்குறதோட 25% கம்பல்சரி கம்மியாக இருக்கும்.
ஓ, அவ்வளோ டிஃப்ரெண்ட் வருமா?
அவ்வளோ டிஃப்ரெண்ட் வரும்.
இப்போ அங்கே வாங்கி வளர்க்குறது பாசிபிளும் இல்லை அவங்களுக்கு.
ஓகே
அவங்களுக்கு கறியா கிடைக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா உங்ககிட்ட இருந்து?
வந்துருங்க. சேவலாக இருந்தால் 2 கிலோ வரைக்குமே ரீச் ஆகும்.
சரி,
இன்றைக்கி கிலோ வந்து மார்க்கெட்டில் வந்து 350 ரூபா வரைக்கும் kadaknath எடுக்கிறாங்க.
சரிங்க.
ஸோ சராசரி அவங்களுக்கு 2 கிலோ கொடுத்தா கூட 700 ரூபா 900 ரூபா பக்கம் வரலாம் இருக்குங்க. அதான்.
சரி, ஒரு kadaknath கோழி வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு மாதத்துக்கு கொஞ்சம் வாங்குறாங்க.
ஓகே. ஆ
எத்தனை நாள்ல அவங்க கறிக்கு கொடுக்கலாம் கடைகளுக்கு? அது எவ்வளோ ரேட்டுக்கு கொடுக்கலாம்?
இப்போ நீங்கள் ஒரு kadaknath வந்து எங்கிட்ட வாத்து எடுத்தீங்கன்னா 90 ரூபாய்க்கே கொடுத்துரு.
வாத்தம் பண்றீங்க.
ஆமாம், வாத்து ஒயிட் பேக்கின் மட்டும் பண்ணுறோம், நாட்டு வாத்து பண்ணுறது இல்லைங்க.
சரி, சரிங்க.
ஒயிட் பேக்கின் நீங்கள் 90 ரூபாய்க்கும் கொடுத்துட்டு இருக்கோம்.
சரி, இப்போ நீங்கள் இந்த மாதிரி ட்ரெயின் பஸ்ஸில் அனுப்பும்போது கொரியரு ஏதாவது கோழிகள் வந்து இறந்துராதா?
ஆமாங்க. அதை மட்டும் நம்ம பேக்கிங் பண்ணி பக்கா சேஃப்டியாக அனுப்பி விட்ருவோம். லைவ் டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம்.
சரி
இல்லை எனக்கு பஸ்ஸில் பண்ணி விடுங்க, எனக்கு ட்ரெயினில் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்குறவங்களுக்கும் நாங்கள் அது மாதிரியும் பண்ணி கொடுப்போம். அதுக்கு வந்து மினிமம் ஆர்டர் கடகநாத்தும் சோனாலையும் பெரிய லெவலில் பண்ணிகிட்டு இருக்கோம்.
உங்ககிட்ட ஃபார்ம் எடுத்து நடத்துறவங்க ஒரு மாசத்துக்கு எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க குறைஞ்சபட்சம்?
பண்ணிக்குவாங்க. ஸோ மந்த்லி ஒரு கோழிக்கு இவ்வளோ ரூபான்ற கணக்கில் நாங்கள் பேஸ் பண்ணி கொடுத்துருவோம்.
சரிங்க, சரிங்க,
ஒரு ஃபார்முக்கு வந்து மினிமம் 6000 கோழியாவது அவங்க விடணும்னு கேட்பாங்க.
சரிங்க, சரி, சரிங்க.
6000 கோழி நாங்கள் விடுவோம். ஆனால் நம்ம ஏன் இது மாதிரி ஸ்ப்ரே பண்ணுறோன்னா, இப்போ நம்ம நிறைய பண்ணைக்கு போயிட்டு வந்திருக்கோம். இந்த கால் வழியே ஏதாவது டிசீஸ் இது பரவிடக்கூடாதுன்றதுக்காண்டி நம்ம இதை வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டு போகிறோம்.
Hello viewers, welcome to your favourite channel Aslam business. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, தர்மபுரினாலே உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். பொதுவாக கோழி பண்ணைகள் அதிகமாக இருக்கும். அதில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நிறுவனமான உங்கள் எஸ்கே நாட்டுக்கோழி ஃபார்முக்கு வந்திருக்கோம். பல விதமான கோழிகள் ஒரிஜினல் பிரீடை சேல்ஸுக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட ஒரு பண்ணை இருந்துச்சுன்னா அந்த பண்ணையில வளர்த்து இவங்களே திரும்பவும் வாங்கிக்கிறாங்க. அது மூலமாக மாதம் குறைஞ்சபட்சம் ஒரு 50,000 ரூபாய் வரையிலும் சம்பாதிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. ஸோ வீட்டில் இருக்கும் இல்லத்தரசிகளுக்கு இது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இவங்க கிட்ட என்னென்ன வெரைட்டி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சோனாலி, கடக்நாத் கோழி, வான்கோழி, கிரிராஜா, கிராமப்பிரியா, வனராஜா, பியூர் நாட்டுக்கோழி, ஃபேன்சி கோழி, ஒயிட் பெக்கின் வாத்து, இந்த மாதிரி எக்கச்சக்கமான பிரீடு இவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் ஏதாவது ஒரு கல்யாணம் அல்லது நீங்கள் கறிக்கடை வச்சிருக்கீங்க, இந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஆர்டர்கள் நீங்கள் கொடுக்கும்போது நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு ஐஸ் பேக்கிங் பண்ணி ரொம்ப நீட்டாகவே சென்ட் பண்ணி வைக்கிறாங்க. மார்க்கெட் ப்ரைஸை விட உங்களுக்கு 25% வந்து ரேட்டு கம்மியாக இவங்க கிட்ட கிடைக்குங்கிறத இந்த இடத்துல நான் குறிப்பிட சொல்லிக்கிறேன். என்னென்ன ப்ரீட் இருக்குது, அதில் என்னென்ன ஸ்பெஷல், எப்படி இவங்க வளர்க்குறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாமே ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது வாங்க போய் பார்க்கலாம்.
கட்டப்பா, ஆயுத வணிகர் அஸ்லாம் கான் தங்களை சந்திக்க வந்திருக்கிறார்.
துருக்கியில் சுத்திகரித்து பார்சிய தேசத்து அறிஞர்களால் உருவாக்கப்பட்ட இருமுனை தல்வார்.
அதுக்கு என்னப்பா?
எது வேண்டும் என்றால் இந்த உயிர் நண்பன் அஸ்லாம் நண்பன் இருக்கிறான் என்பதை மறக்க வேண்டாம்.
ரைட் விடு.
உங்களை பற்றியும் உங்களோட பிஸ்னஸை பற்றி எங்களோட சப்ஸ்கிரைபருக்கு ஒரு சின்ன அறிமுகம் கொடுங்க.
என் பேர் வந்து சரவணகுமாருங்க. நம்ம ஃபார்ம் வந்து எஸ்கே நாட்டுக்கோழி ஃபார்முங்க.
ம் சரி.
இது இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டங்க, நெக்குந்தி வில்லேஜில் இருக்குங்க.
ம் சரி சரிங்க.
7 இயராக வந்து நம்ம இந்த ஃபார்மிங் பண்ணிகிட்டு இருக்கோம்.
உங்கள் பிஸ்னஸோட நேச்சர் என்ன, எந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆனால் இங்கே வந்து நம்ம நேச்சர்னு பார்த்தீங்கன்னா நம்ம இதாக கோழி வளர்ப்பு தான் அதிகமாக.
சரிங்க.
கோழி வளர்ப்பில் வந்து பெரிய லெவலில் நம்ம சொந்தமாக ஓன் ஃபார்மு, ஆமாம், கோழி வளர்த்து அதிக எல்லா ஸ்டேட்டுக்கும் அண்டு நம்ம தமிழ்நாடுல எல்லா தவளையும் அண்டு ஹோல்சேல் சின்ன சின்ன வியாபாரிங்களுக்கு நாங்கள் சப்ளை பண்ணிகிட்டு இருக்கோம்.
சொந்தமாக ஃபார்ம் வச்சு கோழி வளர்த்து வித்துட்டு இருக்கீங்க. எந்த மாதிரி ப்ரீட்ஸ்லாம் கோழி வளர்த்துட்டு இருக்கீங்க?
ஆனால் இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற ப்ரீடு பார்த்தீங்கன்னா சோனாலின்னு ஒரு ரகம் பண்ணிகிட்டு இருக்கோம். இது போக உங்கள்கிட்ட நாட்டுக்கோழி இருக்குங்க.
ம் ம் ம்
நாட்டுக்கோழியிலே வந்து பார்த்தீங்கன்னா அசில் இருக்குங்க, அசில் கிராஸ் இருக்குங்க.
ம்
அதை விட்டிங்கன்னா அடுத்து வந்து கிரிராஜாவும் இருக்குங்க, கிராமப்பிரியா இருக்குது, வனராஜாவும் இருக்குங்க.
ம் ம்
அடுத்து இது போனீங்கன்னா வான்கோழி, கினிக்கோழி, வாத்துங்க.
ம்
அடுத்து ஃபேன்சின்னு ஒரு ஐட்டம் பண்ணிகிட்டு இருக்கோங்கண்ணே.
ம்
இது இல்லாமல் kadaknath நிறையா நம்ம எப்பயுமே kadaknath ரெகுலராக பெரிய லெவலில் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓ, சூப்பர் சூப்பர்.
கடகநாத்தும் சோனாலியும் பெரிய லெவலில் பண்ணிகிட்டு இருக்கோம்.
சரி, ஓகே பிரதர், நீங்கள் சொல்கிறது எக்கச்சக்கமான வெரைட்டி சொல்கிறீங்க.
ஆமாங்க,
பொதுவாக ஒரு கோழி ஃபார்ம் சாதாரணமாக பிராய்லர் கோழி வளர்க்குறதே மிகப்பெரிய சவாலான விஷயம். அதில் பறவை காய்ச்சல் இந்த மாதிரி பிரச்சனை நிறைய வரும்.
கண்டிப்பாண்ணா.
இதெல்லாம் நீங்கள் எப்படி சமாளிக்கிறீங்க?
ஃபார்ம் வந்து ஒரே பக்கத்துலேயே நிறைய ஃபார்மை மெயின்டைன் பண்ண மாட்டோம். ஒவ்வொரு ஃபார்முக்கும் நமக்கு டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கும்.
சரிங்க சரிங்க
ஸோ ஏன்னா நம்ம அதிகமாக வந்து ஓன் ஃபார்ம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஃபார்ம் தான் இருக்குது, மீதி எல்லாமே ரெண்டல் ஃபார்ம்.
சரிங்க.
இங்கே நம்ம தருமபுரியை பொறுத்த வரைக்கும் எப்படி பண்ணுவாங்கன்னா நம்ம சிக்ஸாக நாமளே கொடுத்துருவோம், ஃபீடாக நாமளே கொடுத்துருவோம், அடுத்து அதுக்கு தேவையான மெடிசன் எல்லாமே நம்ம கொடுத்துருவோம்.
ஓ ம் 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 சரிங்க
ஃபார்ம் அதாவது அந்த ஃபார்ம் ஓனர் வந்து அதை பார்த்துக்குவாங்க, மெயின்டைன் பண்ணிக்குவாங்க. ஸோ மந்த்லி ஒரு கோழிக்கு எவ்வளோ ரூபான்ற கணக்கில் நாங்கள் பேஸ் பண்ணி கொடுத்துருவோம்.
சரிங்க சரிங்க
ஒரு ஃபார்முக்கு வந்து மினிமம் 6000 கோழியாவது அவங்க விடணும்னு கேட்பாங்க.
சரிங்க சரி சரிங்க.
6000 கோழி நாங்கள் விடுவோம். ஸோ இப்படி பண்ணும்போது என்னன்னா ஃபார்ம் டிஸ்டன்ஸ் லாங் மெயின்டைன் பண்ணுறதுனால அவ்வளோ சீக்கிரம் வந்து டிசீஸ் வரதில்லை. அப்படியே வந்தாலுமே ஒரு ஃபார்ம் அஃபெக்ட் பண்ணுமே தவிர எல்லா ஃபார்மையுமே அஃபெக்ட் பண்ணாது. பறவை காய்ச்சல் ஆஸ் யூஷுவல் வந்துச்சுன்னா இந்த தடுப்பூசி போடாத கோழிங்களுக்கெல்லாம் இருந்துச்சுன்னா வரும். மோஸ்ட்லி நம்ம எல்லாமே ப்ராப்பராக வேக்சின் பண்ணி ப்ராப்பராக பண்ணுறதுனால நமக்கு அது மாதிரி கம்ப்ளைண்ட் வர்றது கிடையாதுங்க.
எத்தனை ஃபார்ம்ஸ் ரெண்டடாக கொடுத்துருக்கீங்க?
இப்போ ரெண்டல் மட்டும் நம்ம ஃபார்ம்னு பார்த்தீங்கன்னா 7 ஃபார்ம் இருக்குங்க.
7 ஃபார்ம்.
ஓன் ஃபார்ம் வந்து ஒரு 3 ஃபார்ம் இருக்குங்க.
சரிங்க.
திருப்பி இப்போ டெவலப்மெண்ட்டில் 2 ஃபார்ம் ரெடி ஆகிட்டு இருக்குங்க.
ஓ சரி. இப்போ ஒருத்தர் ஃபார்ம் வச்சு ஏதாவது உங்ககிட்ட கோழி வாங்க வளர்க்கணும்னு நினச்சாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணுறீங்களா நீங்கள்?
கண்டிப்பாக எப்படி பண்ணணும், நீங்கள் எது மாதிரி பண்ணியிருக்கீங்க, எது மாதிரி கோழி எடுத்து வளர்க்கலான்னு இருக்குங்க, இதுக்கு கைடன்ஸ் பண்ண சொன்னாலும் எங்கள் சைடில் கைடன்ஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
இப்போ உங்ககிட்ட ஃபார்ம் எடுத்து நடத்துகிறவங்க ஒரு மாதத்துக்கு எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க குறைஞ்சபட்சம்?
ஆனால் இங்கே நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா இது சோனாலி வந்து 2 month ஓல்டுங்க.
உங்களுக்கு இது 2 மந்த் இப்போ சேல்ஸ்க்காண்டி இது ரெடியாக இருக்குங்க. இப்போ கஸ்டமர் ஒருத்தர் வந்து இது ஃபுல்லாகவே புக் பண்ணியிருக்காரு. அவருக்காண்டி ஒன்லி ஃபீமேல் மட்டும் கேட்டிருக்காரு. அதனால் அவருக்கு மட்டுமே ஒரு 1500 பேர்ட்ஸ் இதில் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா இப்போ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சோனாலி வந்து எல்லாம் எக் பர்பஸ்க்காண்டி தான் அதிகமாக வாங்குறாங்கண்ணே. குறைஞ்சபட்சம் ஒரு 25லேருந்து 40 வரைக்குமே சம்பாதிக்கிற ஆளுங்களா இருக்காங்க. ஏன்னா நம்ம எவ்வளோ அவங்க ஃபார்மோட கெப்பாசிட்டி பொறுத்து தாங்க.
ஓ சரி.
ஒரு கோழிக்கு வந்து 5 ரூபான்ற இது தரோம். ஒரு ஃபார்மில் வந்து மினிமம் பார்த்தீங்கன்னா 6000 கோழி விடுறோம். ஸோ அவங்க பண்ணையோட கெப்பாசிட்டி, அதாவது 100க்கு 22 இருக்கிற பண்ணையில் வந்து 6000 கோழி விடுறாங்க.
சரி.
அது மாதிரி அவங்க எத்தனை ஃபார்ம் வச்சுருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம கோழியை விடுவோம், வெரைட்டியும் விடுவோம்.
இப்போ அவங்களுக்கு ஏதாவது ரிஸ்க் இருக்கா அந்த பிஸ்னஸில்?
ஆமாம், இதில் கண்டிப்பாக வந்து இப்போ டேமேஜ் ஆச்சுன்னா அவங்க நமக்கு பதில் சொல்லணும்.
ம்
இன்னொன்று வந்து அவங்க கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். இப்போ திடீர்னு மழை பெய்யும், பகலில் வந்து படுதா இறக்கி விடணும்.
ம்
திடீர்னு இப்போ காலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 கோழி இறந்துருக்கும், அதுக்கு நம்மக்கிட்ட அவருக்கு ஃபீட்பேக் கொடுக்கணும்.
ம் ம்
ஸோ அவங்க ரொட்டீன் ஒர்க் அவங்களுக்கு இதுலேயே இருக்கிறதுனால எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ், வெல் எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் தான்.
ம்
கிட்டத்தட்ட எப்பயும் எல்லாரும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20 வருஷமா இந்த ஃபீல்டில் இருக்கிற ஆளுங்களாக தான் இருப்பாங்க.
சரி சரி சரி. ம்
சும்மா நேற்று வந்து பிஸ்னஸ்லாம் பார்த்துட மாட்டாங்க.
ம்
நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களுக்கு தான் அதிகமாக இருக்கும், பண்ணைக்காரங்களுக்கு தான்.
சரிங்க சரிங்க சரி.
இப்போ நம்ம பார்க்குறது வந்து இது கிரிராஜான்னு சொல்லுவாங்கண்ணா. இது கிரிராஜான்னா நிறைய பேருக்கு நாட்டுக்கோழின்னு நினைப்பாங்க. இது ஒரு நாட்டுக்கோழி கிடையாதுண்ணா. இது வந்து போண்டா கோழி தாங்க. முழுக்க முழுக்க இது வந்து போண்டா கோழி. இது எதுக்காண்டி அதிகமாக நம்ம பயன்படுத்தலாம், முட்டைக்கும் பயன்படுத்தலாங்க, கறிக்கும் பயன்படுத்தலாங்கண்ணா. கறிக்குன்னா இது ஒரு நீங்கள் ஒரு 3 மாதம் இதை வளர்த்தீங்கன்னா சாலிடாக வந்து 2 to 2.5 kilo 3 kilo வரைக்குமே ரீச் ஆகும் சேவலெல்லாம். அதே வந்து பொட்டைக்கோழியாக இருந்தால் 2 கிலோ ரீச் ஆயிரும். இதே வந்து 140 நாள் டு 130 நாள்லேயே வந்து உங்களுக்கு முட்டைக்கு இந்த கோழி வந்துருங்க. இது நிறைய பேர் வீட்டு தேவைக்காண்டி அதிகமாக வளர்க்க வாங்கினேன். அதே மாதிரி இதில் வந்து என்னன்னா இம்யூனிட்டி பவர் ரொம்ப கம்மியாக இருக்கும். இந்த பிரீடும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்கும், எவ்வளோ கேட்டாலும் எப்பயுமே கிடைக்கும். மல்டி கலரும் வரும், சிங்கிள் கலரும் வரும். இதில் சிங்கிள் கலர் வந்து அது ஒரிஜினல் கிரிராஜாவே கிடையாதுங்க. இது மல்டி கலர் நிறைய கிட்டத்தட்ட ஒரு 6 கலருக்கு மேலே வந்தால் உங்களுக்கு அது ஒரிஜினல் கிரிராஜா. அதே மாதிரி கிரிராஜா பொறுத்த வரைக்கும் இந்த காலோட திக்னஸ் நல்லா ஹெவியாக இருக்கணுங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த காலோட திக்னஸ் வந்து நல்லா ஹெவியாக இருக்கணுங்க. அப்போ தான் இதோட பாடி வெயிட்டுக்கு தாங்கும். சில பேர் வந்து இதுவே வந்து கிராமப்பிரியான்னு கொடுக்குறாங்க. ஆனால் கிராமப்பிரியான்ற பிரீடு இப்போ நம்ம கிட்ட கிடையவே கிடையாது. நம்ம கிரிராஜான்னு ஓப்பனாக சொல்லி கொடுக்குறோங்க. கிரிராஜா தான் உங்களுக்கு வந்து இப்போதைக்கு நல்லா மார்க்கெட்டில் மூவ் ஆகிட்டு இருக்குண்ணே.
ஓகே சார், இப்போ நிறைய பேர் இந்த வீடியோஸ் பார்த்துட்டு இருப்பாங்க.
ஆமாங்க.
இப்போ யாரெல்லாம் உங்களை கான்டாக்ட் பண்ணலாம்?
இப்போ எங்களை வந்து யார் ஃபார்ம் புதுசாக ஆரம்பிக்கணும் அப்படின்றவங்க கான்டாக்ட் பண்ணலாம். இல்லை எங்கள் வீட்டு தேவைக்கு ஒரு 50 கோழி, எங்ககிட்ட ஒரு தோட்டம் இருக்குது, எங்ககிட்ட ஒரு 10 ஏக்கராவில் தோட்டம் இருக்குது, எங்கள் தோட்டத்தில் நாங்கள் ஒரு சின்னதாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்குங்க.
ம் ம் அவங்களே சொந்த ஃபார்மாக நடத்துகிற மாதிரி.
ஆமாம், சொந்த ஃபார்மாகவே நாங்கள் நடத்தலான்னு இருக்கோம்.
ம்
இல்லை நாங்கள் இதை உங்ககிட்ட கோழி குஞ்சாக வாங்கி அதை நாங்கள் வளர்த்து கறிக்கா நாங்கள் எங்கள் கறி கடைக்கு கொடுக்கலான்னு இருக்கோம்.
Super super.
அப்படியேப்பட்டவங்களும் வளர்க்கலாம். இல்லை வீட்டில் எங்கள் முட்டை தேவைக்கு எங்களுடைய ஃபேமிலிங்களுக்கு எங்களுக்கு முட்டை ஒரு 50 முட்டை டெய்லியும் தேவை, அது மாதிரி ப்ரீடு வேணுன்றவங்களுக்கு அவங்களுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி எங்கிட்ட ஒரு கோழி ஒரு மாதம் கோழி குஞ்சு நீங்கள் வாங்குறீங்கன்னா மினிமம் ஒரு 50 குவான்டிட்டி எடுத்தாவே நாங்கள் இங்கிருந்து அனுப்பி கொடுத்துருவோங்க.
எந்த ஊராக இருந்தாலும் பரவாயில்ல.
ம்.
டிரான்ஸ்போர்ட்டுக்கான சார்ஜஸ் அவங்களுக்கு தான்.
சரி.
மற்ற மட்டும் நம்ம பேக்கிங் பண்ணி பக்கா சேஃப்டியாக அனுப்பிவிட்ருவோம். லைவ் டெலிவரி பண்ணுறதா இருந்தால் மினிமம் ஒரு 300 நம்பர்ஸ்லேருந்து 500 நம்பர்ஸ் எடுக்கணும். லைவ் டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம்.
ம். சரி.
இல்லை எனக்கு பஸ்ஸில் பண்ணி கொடுங்க, எனக்கு ட்ரெயினில் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்குறவங்களுக்கும் நாங்கள் அது மாதிரியும் பண்ணி கொடுப்போம். அதுக்கு வந்து மினிமம் ஆர்டர் ஒரு 50 கோழியாவது எடுக்கணுங்க.
ம். ம்.
50 கோழி எடுக்கிறவங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோங்க.
சரி, இப்போ நீங்கள் இந்த மாதிரி ட்ரெயின் பஸ்ஸில் அனுப்பும்போது கொரியரு ஏதாவது கோழிகள் வந்து இறந்துராதா?
ஆமாங்க. ஆனால் இது வந்து சோனாலினா ஒரு 15 நாள் ஆன குஞ்சுங்க. நம்ம அங்கே இதில் பார்த்தோங்கள, பேரண்ட் பார்த்தோங்களா, அதோட குஞ்சு தாங்க இது. நமக்கு வந்து வீக்லி வந்து ஒரு 3000 குஞ்சு சிக்ஸ் வந்துட்டு இருக்குது. அதோட சிக்ஸ் நம்ம என்ன பண்ணுறோங்கன்னா 1 month, 1 day, 45 days, 2 month, 3 month அது மாதிரி சிக்ஸ் வைஸாக நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணி எல்லாருக்கும் சப்ளை பண்ணிட்டு இருக்கணும். இப்போ சோனாலி சிக்ஸும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா இந்த இருக்கிறதுலே ஏன் சோனாலி நிறைய பேர் லைக் பண்ணுறதுக்கு காரணம், சோனாலியில் வந்து உங்களுக்கு மார்ட்டாலிட்டி வராது. இன்னொன்று நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப அதிகமாக இருக்கும். இன்னொன்று வந்து இதில் முட்டையோட ஹீல்டு அதிகமாக இருக்கும். நம்ம பார்த்த கிரிராஜாவோட இது முட்டையோட ஹீல்டு அதிகமாக இருக்கும். இன்னொன்று நம்ம ஒரிஜினல் நாட்டுக்கோழி மாதிரியே இருக்குங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா கலரும் இதில் கலந்துருக்கும். சில பேர் வந்து சிங்கிள் கலர் மட்டும் வச்சுருப்பாங்க. அப்படி இல்லாமல் நம்மக்கிட்ட எல்லா கலரும் கலந்து வருங்க. இதில் வந்து உங்களுக்கு வந்து மூக்கு வெட்டுற பிரச்சனை கிடையாது. இது கொத்திக்கிற பிரச்சனை அதிகமாக கிடையவே கிடையாதுங்க. அதனால நீங்கள் மூக்கு வெட்டாமே இந்த கோழியை வளர்க்கலாங்க. இந்த மாதிரி ஃபார்மிங் மெத்தடில் ஒரு 3000 கோழி 4000 கோழி கமர்ஷியலாக பண்ணுறவங்களுக்கு இந்த பிரீடு நல்லா ஒர்க் அவுட் ஆகுங்க. இல்லை, டேமேஜஸ்ன்னு வந்து பார்த்தீங்கன்னா 99% வாய்ப்பு கிடையாதுங்க. சப்போஸ் ஏதாவது 1-2 டேமேஜ் இருந்தால் அதுக்கான பொறுப்பு நாங்கள் தான், கஸ்டமர் கிடையாது.
சரி.
ஸோ அவங்க போயிட்டு அந்த குஞ்சை ஓப்பன் பண்ணி பார்த்து உள்ள டெத்தாக இருந்தால் அது ஃபோட்டோ எடுத்து போட்டாங்கன்னா அவங்க கட்டின பேமெண்ட்டு, அதுக்கான கோழிக்கான எவ்வளோ பேமெண்ட் கட்டினாங்களோ அந்த பேமெண்ட் ரிட்டர்ன் கொடுத்துருவாங்க.
சரி, இப்போ அந்த கோழி டெத் ஆகி உள்ள இருக்குங்க போது பக்கத்து கோழிக்கு அதை எஃபெக்ட் பண்ணாதா?
ஆமாங்க. இல்லை, அது என்ன எதனால் நோய் வந்து எதுவும் இறந்துருக்காது.
சரி.
சப்போஸ் இப்போ நம்ம பஸ்ஸில் இங்கே நம்ம இங்கிருந்து வெஹிக்கிள் எடுத்துகிட்டு போகிறோம்.
ம். ம்.
வெஹிக்கிள் எடுத்துகிட்டு போகும்போது அது ஏதாவது டேமேஜ் ஆயிருக்கலாம், கழுத்து கழுத்து அடிபட்டு டேமேஜ் ஆயிருக்கலாம்.
சரி. சரி.
அது மாதிரி இதுதான்.
ம்.
அந்த தவிர மூச்சு திணற வாய்ப்பு கிடையாது.
மூச்சு திணறி வாய்ப்பு இல்லை.
ஏன்னா நம்ம பேக்கிங் வந்து அது மாதிரி சம்டைம் மூச்சு திணறி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம ஒரு பஸ் வந்து ஒரு 5 மணி நேரத்தில் போயிடும்னு நம்ம நினச்சி வைக்கிறோம்.
ம். ம்.
சப்போஸ் அந்த பஸ்ஸில் ஏதாவது ஆயிருது, பஞ்சரோ இல்லை மற்ற ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்கும்போது நமக்கு ஒரு 12 மணி நேரம் 13 மணி நேரம் டைம் எக்ஸ்ட்ரா போகும்போது அது மாதிரி பிரச்சனை வருங்க.
ம். அந்த மாதிரி பிரச்சனை.
அதுக்கான பொறுப்பு நாங்கள் தான்.
சரிங்க. சரிங்க. ஓகே ஜி, இப்போ எத்தனை ப்ரீட் இருக்குது, அதுக்குண்டான ப்ரைஸ்லாம் என்ன?
இப்போ வாத்து எடுத்தீங்கன்னா 90 ரூபாய்க்கே கொடுத்துரு.
வாத்தம் பண்ணுறீங்க.
ஆமாம், வாத்து ஒயிட் பேக்கின் மட்டும் பண்ணுறோம், நாட்டு வாத்து பண்ணுறது இல்லைங்க.
சரி. சரிங்க.
ஒயிட் பேக்கின் நீங்கள் 90 ரூபாய்க்கும் கொடுத்துட்டு இருக்கோம்.
அந்தந்த ப்ரீடுக்கு எவ்வளோ மினிமம் ஆர்டர் இருக்குன்னு எதுவும் லிமிட் இருக்கா?
இல்லை, இப்போ அதுதான் நீங்கள் ஒரு இப்போ எல்லா ப்ரீட்லையுமே 1 மந்த் கோழியும் நீங்கள் எடுத்தீங்கன்னா மினிமம் ஆர்டர் 50 எடுக்கணுங்க.
ம்.
இதே பிறந்த குஞ்சு ஒரு நாள் கோழி குஞ்சாக எடுக்கிறீங்கன்னா மினிமம் ஆர்டர் 200 எடுக்கணுங்க. இதுதான் வந்து பேசிக்குங்க. இதே வந்து ப்ரைஸ் வந்து அப்பப்போ ரேட் வந்து மாறிட்டே இருக்கும். இப்போ இன்னைக்கு விற்கிற ரேட்டு தான் ஸ்டாண்டர்டாகவே இருக்குன்றது கிடையாது.
ம். ம்.
ப்ரைஸ் அப்பும் ஆகலாம், டவுனும் ஆகலாம், அது மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சோனாலி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு மாதம் குஞ்சு 110 ரூபாய்க்குன்னு தந்துட்டு இருக்கோம்.
ம். ம்.
ஸோ குவான்டிட்டி அதிகமாகும் போது ப்ரைஸ் நெகசபிள் பண்ணி தருவோம்.
சரிங்க.
இப்போ நாட்டுக்கோழி எடுக்கிறீங்கன்னா 90 ரூபாய்க்கும் தருவோங்க.
சரிங்க.
அதே அதிகமாக எடுக்கும்போது 85க்கும் தருவோங்க. இப்போ கிரிராஜா எடுத்தீங்கன்னா 85 ரூபாய்க்கு தரேங்க.
சரிங்க. ம்.
இப்போ வான்கோழி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 220 ரூபாய்க்கு இன்னைக்கு மார்க்கெட் நிலவரம் 220 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம் ஒரு மாதம் குஞ்சு.
ம்.
கினி கோழி எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னைக்கு 110 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதே மாதிரி கடகநாத்தும் அதே மாதிரி 100 ரூபாய்க்கு ஒரு மாதம் குஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம்.
அது ஃபேன்சி எடுத்தீங்கன்னா 110 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். அது ஒரு மாதம் குஞ்சு கிடையாது, கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் ஆன குஞ்சு வந்து 90 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
சரி.
இது வந்து இதுதான் ரேட்டு கிடையாது, ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது.
ம்.
இதில் வந்து சில பேர் 1000 கோழி எடுக்கிறவங்கிறாங்க, 5000 கோழி எடுக்கிறவங்களுங்கிறாங்க. ரேட் வந்து நெகசபிள் தான். எவ்வளோ குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு மாறும், அதே மாதிரி ப்ரீடுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் மாறும். அன்னைக்கு என்ன மார்க்கெட் நிலவரமோ அந்த ப்ரைஸ் மாறும்.
இப்போ உங்ககிட்ட ஒரு 110 ரூபாய்க்கு ஒரு kadaknath கோழி வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாதத்துக்கு குஞ்சு வாங்குறாங்க.
ஓகே.
எத்தனை நாள்ல அவங்க கறிக்கு கொடுக்கலாம் கடைகளுக்கு? அது எவ்வளோ ரேட்டுக்கு கொடுக்கலாம்?
இப்போ நீங்கள் ஒரு kadaknath வந்து எங்கிட்ட ஒரு 110 ரூபாய்க்கு ஒரு மாதம் குஞ்சு நீங்கள் உதாரணத்துக்கு வாங்குறீங்கன்னா, ஒரு கரெக்டாக நீங்கள் ஒரு 5 மாதம் வளர்த்தீங்கன்னா முட்டைக்கு வந்துருங்க.
சரிங்க.
ஒரு kadaknath கோழி வந்து 150 நாள் டு 160 நாளில் முட்டைக்கு வந்துருங்க. அதே கம்பெனி ஃபீடாக கொடுத்தீங்கன்னா 120 டு 130 நாளில் முட்டைக்கு வந்துடும். நீங்கள் அப்போ முட்டைக்கு பருவங்காலம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பொட்டைக்கோழி வந்து 1.3லேருந்து 1.5 வந்துடும்.
ஆனால் இது வந்து கடக்நாத்துங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து வயசு வந்து 25 நாள் ஆகுதுங்க. இது வந்து நம்மக்கிட்ட கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1800 சிக்ஸ் இந்த ஃபார்மில் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா ஒரிஜினல் இதாகவே இருக்கும். நம்ம பண்ணுறது எல்லாமே ஒரிஜினல் ப்ரீடு தான் பண்ணுறோங்க. நிறைய பேர் கிராஸ் ப்ரீடு பண்ணுறாங்க, நம்ம அது மாதிரி பண்ணுறது கிடையாது. எல்லாமே நம்ம இருக்குது ஓன் பேரண்ட்லேருந்து நாமளே ஓன் பேரண்ட் வச்சுருக்கோம். அதுலேருந்து பண்ணுறதுனால உங்களுக்கு எல்லாமே ஒரிஜினல் ப்ரீடு தான். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாம் பிளாக் ஸ்கின் டோனு, உங்களுக்கு எல்லாமே பியூராக இருக்கும். எல்லாமே கத்தி கொண்டதாக வரும். சில பேர் இதிலே கடகநாத்துலேயே பார்த்தீங்கன்னா மத்து கொண்டை வருங்க. உங்களுக்கு மத்து கொண்டை வர்றதெல்லாம் வந்து ஒரிஜினல் கடகநாத்தே கிடையாதுங்க. அதே மாதிரி மூக்கும் வெட்டி இருக்கக்கூடாதுங்க. நம்ம இதுலேயும் வந்து மூக்கு வெட்டிக்க மாட்டோம். ஒரிஜினல் இதில் வந்து அதிகமாக கடகநாத்தில் வந்து கொத்திக்கிற பிரச்சனை ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால தான் நிறைய பேர் கடகநாத்தை லைக் பண்ணி வாங்குறாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ பியூர் பிளாக்காக இருக்குது பாருங்கள். ஸ்கின் டோனெல்லாம் உங்களுக்கு எல்லாமே அப்படி தான் இருக்கும். எல்லாமே கத்தி கொண்டதான். நம்ம பண்ணுறது எல்லாமே ஒரிஜினல் பிரீடு கத்தி கொண்டதான். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பட்டாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு பியூர் இதாக தான் இருக்கும், பிளாக்காக தான் இருக்கும்.
வந்துருங்க. சேவலாக இருந்தால் 2 கிலோ வரைக்குமே ரீச் ஆகும்.
சரி.
இன்றைக்கி கிலோ வந்து மார்க்கெட்டில் வந்து 350 ரூபா வரைக்கும் kadaknath எடுக்கிறாங்க.
சரிங்க.
ஸோ சராசரி அவங்களுக்கு 2 கிலோ கொடுத்தா கூட 700 ரூபா 900 ரூபா பக்கம் வரலாம் இருக்குங்க.
சரி, இப்போ இந்த மாதிரி kadaknath கோழியெல்லாம் இப்போ சிட்டிகள்ல எல்லாம் கிடைக்கிறது இல்லை, இங்கே நிறைய கிடைக்கும்.
கண்டிப்பாக. ஆமாங்க.
இப்போ அங்கே வாங்கி வளர்க்குறது பாசிபிளும் இல்லை அவங்களுக்கு.
ஓகே.
அவங்களுக்கு கறியா கிடைக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா உங்ககிட்ட இருந்து?
இப்போ கறியானா எங்ககிட்ட வந்து ஒன்லி லாட் ஆர்டர் மட்டும்தான் பண்ண முடியும். என்னன்னா டிரான்ஸ்போர்ட் இஷ்யூ.
சரி.
ஒரு 10 கிலோ கேட்குறீங்கன்னா நான் இங்கிருந்து கறியை அனுப்ப முடியாது.
ம்.
ஒரு பெரிய ஃபங்க்ஷன் பண்ணுறோம்.
ம்.
இப்போ இன்றைக்கி எல்லாமே வந்து ஆர்கானிக்கை நோக்கி போயிட்டு இருக்காங்க.
ம்.
பெரிய ஃபங்க்ஷன் இன்னைக்கு kadaknath வந்து நான் ஒரு 100 கிலோ பிரியாணி பண்ணி கொடுக்கலான்னு இருக்கேன்னா கண்டிப்பாக ஒரு 100 கிலோ கறின்னும் போது நாங்கள் வெட்டி இங்கேருந்து பேக் பண்ணி கூட கொடுக்குறோங்க.
ம். ம்.
அது மாதிரி kadaknath ஆகட்டும், வான்கோழி கறியாக ஒரு 100 கிலோக்கு மேலே எடுக்கிறவங்களுக்கு இங்கே வெட்டி என்ன ரேட்டோ நாங்கள் இங்கேயே சொல்லிவிட்டு உங்களுக்கு அதுக்கான இது பார்சல் போட்டு அனுப்பி விட்ருவோங்க.
அது கெட்டு போகாம போய் சேருமா?
ஆமாம், ஐஸ் பேக்கிங் தான், ஃபுல்லாகவே ஐஸ் பேக்கிங் தான், இதெல்லாம் கிடையாது.
ஐஸ் பேக்கிங் தான், அதில் எந்த பிரச்சனை எல்லாம் இருக்காது.
மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு 12 ஹவர்ஸ்க்குள்ளே உங்கள் கைக்கு வந்துடும். கட் பண்ணதுலேருந்து 12 ஹவர்ஸ்க்குள்ளே உங்கள் கைக்கு வந்துடுங்க.
சரி. ஆனால் மினிமம் ஆர்டருங்கிறது 100 kg இருந்தால் நீங்கள் அனுப்பிச்சி வைக்கிறீங்க.
100 kg எடுக்கணும். 100 அனுப்பிச்சி விட்ருவாங்க.
ஓகே. அதோட ப்ரைஸ் என்னவா இருக்கும்?
நீங்கள் மார்க்கெட்லேருந்து வாங்குறதோட 25% கம்பல்சரி கம்மியாக இருக்கும்.
ஓ, அவ்வளோ டிஃப்ரெண்ட் வருமா?
அவ்வளோ டிஃப்ரெண்ட் வரும். மார்க்கெட்டில் நீங்கள் ஒரு கிலோ போயிட்டு நீங்கள் 450 ரூபா கொடுத்து kadaknath வாங்குறீங்கன்னா நம்மக்கிட்ட அந்த ரேட் இருக்காது.
சரி. இப்போ கோழி கடைகள் நிறையா இருக்கு இல்லையா?
ஆமாங்க.
அந்த மாதிரி கடைகளுக்கு நீங்கள் சப்ளை பண்ணுறீங்களா?
இப்போ நாங்கள் அவங்களுக்கும் பண்ணிட்டு இருக்கோம். அவங்களுக்கு வந்து இந்த அசில் கிராஸுன்னு சொல்லி ஒரு பிரீடு பண்ணிட்டு இருக்கோம். அது நாட்டுக்கோழி மாதிரியே பண்ணை நாட்டுக்கோழின்னு சொல்லுவாங்க.
சரி. ம்.
அந்த பிரீடு சப்ளை பண்ணிட்டு தான் இருக்கோங்க.
ம்.
அது வந்து எப்படின்னா மினிமம் ஒரு கடைக்கு வந்து 500 கேஜாவது எடுக்கணும்.
ம்.
அப்போ இதில் எல்லாமே ப்ரொடக்ஷன் பண்ணுறது கூட ரொம்ப ஈஸியாக பண்ணிடுறாங்க.
ம்.
டிரான்ஸ்போர்ட்டு தான் ரொம்ப எக்ஸ்பென்சிவ் ஆகுது.
சரி.
ஸோ இன்னொன்று என்னன்னா, இங்கிருந்து எடுத்துகிட்டு போகும்போது ஒரு வெயிட் லாஸ். இன்றைக்கி ஒரு டன்னு வந்து கோழி ஏற்றுறோம், ஒரு 1000 கிலோ ஏற்றுறோன்னா அவர்கிட்ட இறக்கும் போது கம்பல்சரி 25 கிலோ ஷார்ட்டேஜ் வரும் நமக்கு.
ம். சரி.
ஏன்னா அது போகிறதுக்கு 12-13 மணி நேரம் ட்ராவலிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த எச்சம் வெளியே வந்து அதுலேருந்து வெயிட் லாஸ் வரும். அந்த 25 கிலோவோட காஸ்ட் வந்து எங்கே பார்க்கணும்னா இதில் தான் ஏற்ற முடியும்.
சரி.
ஸோ அதனால் உங்களுக்கு ட்ராவலிங் எக்ஸ்பென்ஸு அதிகமாக வருங்க.
சரி. ஓகே பிரதர், இப்போ நிறைய சோனாலி கோழிங்கிறது ஃபேமஸாக போயிட்டு இருக்கு.
ஆமாங்கண்ணா.
இப்போ அது எந்த மாதிரி ப்ரைஸ்ல நீங்க கொடுக்குறீங்க? மிச்ச இடத்துல கிடைக்கிறதுக்கும் உங்ககிட்ட கிடைக்கிறதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் இருக்கு?
ஆனால் நிறைய பேர் வந்து ஓன் பேரண்ட் இல்லாமல் பேரண்ட் இருக்குன்னு சொல்லி ரன் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ பேரண்ட்டுன்னு பார்த்தா உங்களுக்கு ஒரிஜினல் பேரண்ட்டு ரன் பண்ணணும்.
ம்.
ஒரிஜினல் பேரண்ட்டு நம்மளுக்கு பார்த்தீங்க நீங்கள் எவ்வளோ முட்டையிடும் என்னன்றது உங்களுக்கு அதிலே தெரியும்.
ம்.
ஸோ அதோட குஞ்சு எடுத்து தான் நம்ம இங்கே ப்ரொடக்ஷன் பண்ணி சேல்ஸ் பண்ணுறோம். 15 நாள் குஞ்சு பார்த்தீங்க, ஒரு மாதம் குஞ்சு பார்த்தீங்க, 2 மாதம் குஞ்சு இருக்குது. ஸோ அதனால தான் நம்மக்கிட்ட இருக்கிறது வந்து ஒரிஜினல் பேரண்ட்டாக நம்ம ரன் பண்ணிட்டு இருக்கோம். இதில் நிறைய பேர் அசில் கிராஸை கலந்து கொடுத்துட்றாங்க. ஸோ அப்படி கொடுக்கும்போது காஸ்ட் வைஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ நாம் அப்படி கிடையாது, ஒரு ஸ்டாண்டர்டான ப்ரைஸில் கரெக்டாக ஒரிஜினல் ப்ரீடே கொடுக்குறோம். ஒரிஜினல் ப்ரீடு கொடுக்கும்போது தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த நீங்கள் எதிர்பார்க்குற முட்டையோட குவாலிட்டி கிடைக்கும். குவான்டிட்டி அண்ட் குவாலிட்டி ரெண்டுமே கிடைக்கும். உங்களுக்கு இப்போ வேணால் வருஷத்துக்கு 220 முட்டை 240 முட்டை கிடைக்கும்னா ஒரிஜினல் ப்ரீடில் மட்டும் தான் அந்த வருஷத்துக்கான முட்டை கிடைக்கும்.
ம்.
மற்ற ப்ரீடெலாம் பார்த்தீங்கன்னா 160 முட்டை 170 முட்டை தான் கிடைக்கும்.
சரி பிரதர், நீங்க ஏன் முட்டை சப்ளை பண்றது இல்ல?
நாங்கள் பண்ணுறது வந்து டேபிள் எக்கு கிடையாது, ஹேச்சிங் எக்கு. இப்போ டேபிள் எக்கு இதுக்குன்னு பர்டிகுலராக டேபிள் எக்கு செட்டப் பண்ணால் மட்டும்தான் டேபிள் எக்கு சேல்ஸ் பண்ணுவோம். நாங்கள் பண்ணுறது எல்லாமே ஹேச்சிங் எக்கு. டேபிள் எக்குன்றது வந்து நம்ம சாப்பிடக்கூடிய எக்கு இருக்கு இல்லைங்க, அது பேர் டேபிள் எக்கு.
ம். ம். சரி.
ஹேச்சிங் எக்குன்றது குஞ்சு பறிக்கிறதுக்கு பயன்படுத்துகிற ஹேச்சிங்.
ஓ, அது வேற, அப்படி டிஃப்ரெண்ட் இருக்கோ?
ஆமாம், இதில் ரெண்டு டிஃப்ரெண்ட் இருக்குது.
சரி.
முட்டைன்னா எல்லாமே முட்டை கிடையாது.
சரி சரி.
இப்போ நீங்கள் அங்கே எடுத்து முட்டையை 2 நாள் கழிச்சு உங்களால் சாப்பிட முடியாது, கெட்டு போயிடும்.
ம். அப்படியா?
ஆமாம், ஏன்னா உள்ளே வந்து பிளட் ஃபார்ம் ஆயிரும். இது வந்து நம்ம 6க்கு ஒரு சேவல் போட்டு எடுக்கிறோம்.
சரி சரி சரி. ம்.
இப்போ அதே நீங்கள் பிராய்லர்னா சேவலே போடாமல் எடுக்கிறது.
ஸோ
கருத்தன்மை உள்ள இல்லாமல் முட்டை தான் நம்ம சாப்பிட்ற எல்லா முட்டையுமே கருத்தன்மை கிடையாது.
சரி சரி சரி. ஆனால் சத்தும் குறைவு தான் இல்லை?
ஆமாம், சத்து குறைவு.
ஆனால் இந்த மாதிரி முட்டை குஞ்சு கொண்டான முட்டையை சாப்பிடும்போது நல்ல சத்து இருக்கும்.
ஆமாம், இது மாதிரி உங்களுக்கு வந்து சேவல் அணைஞ்சு அதுலேருந்து வர இது சாப்பிட்டீங்கன்னா ஓரளவுக்கு ப்ரோட்டீன் அதிகம்.
ஓகே.
இந்த ஹேச்சிங் எக்குலேருந்து தான் நாங்கள் 1 டே சிக்காக எடுத்து அதுலேருந்து 1 month 45 days 2 month சிக்ஸாக ப்ரொடக்ஷன் பண்ணுறதுனால நாங்கள் வெளியில் யாருக்குமே வந்து எங்களுடைய எக்ஸ் சேல்ஸ் பண்ணுறது கிடையாது. அந்த எக்ஸ் வந்து நான் வெளியில் சேல்ஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா எங்கிட்ட அந்த ஒரிஜினல் ப்ரீடு எங்கிட்ட இல்லாமல் போயிருங்க.
சரி,
ஸோ அதனால் நம்ம முட்டையை வெளியில் சேல்ஸ் கிடையாதுங்க சார்.
சூப்பர். நல்ல ஃபீல்டுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வான்கோழி. வான்கோழி பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
வான்கோழி வந்து மோஸ்ட்லி வந்து நிறைய பெரிய பெரிய ஃபங்க்ஷனுக்கு லைக் பண்ணி வாங்குறாங்க. இப்போ நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த கிறிஸ்மஸுக்கு, ரம்ஜானுக்கு இது மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வான்கோழி பிரியாணி இப்போ ரொம்ப ஃபேமஸ் ஆயிருச்சுங்க.
ம்.
அவங்களுக்கெல்லாம் நம்ம கறியாவே வந்து வான்கோழி சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். இல்லை உயிரடையை கேட்டாலும் உயிரடையாகவும் கொடுத்துட்டு ஒரு சேவல்னா மினிமம் ஒரு 9 கிலோ வரைக்குமே வருதுங்க ஒரு வருஷம் வளர்த்தா.
சரி, அதில் என்ன ப்ரைஸ்? ம் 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 ம்.
அதே ஒரு பொட்டைக்கோழினா 5 கிலோ வரைக்குமே ரீச் ஆகுது ஒரு வருஷம் வளர்த்தோம்னா.
சரிங்க.
விரும்பி வாங்குறாங்க. ஏன்னா கொலஸ்ட்ரால் ஃபேக்ட் வந்து அது ரொம்ப கம்மியாக இருக்குது.
ம்.
இன்னொன்று வந்து உங்களுக்கு மட்டன் ஃபீல் டேஸ்ட் இருக்கும் கறியும். ஆனால் இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து 3 மந்த் வான்கோழிங்க, 3 மாதம் ஆக போகுதுங்க.
ம்.
இது வந்து கமர்ஷியல் காண்டி தான், இதுவும் வந்து சேல்ஸ் காண்டி தான் இது பண்ணுறோம். ஏன்னா இங்கே வந்து நம்ம அதிகம் வியாபாரிங்க வந்து ரொம்ப பெரிய சைஸாக எதிர்பார்க்குறாங்க. கொஞ்சம் வான்கோழியை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு நம்ம பெரிய சைஸாக எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு ஈஸியாக காப்பாற்றிக்கலாம். கொஞ்சம் குஞ்சில் எடுக்கும்போது என்ன பிரச்சனை வரும்னா சளி கம்ப்ளைண்ட் அதிகமாக. ஏன்னா தண்ணி இடம் விட்டு இடம் மாறதுனால வந்து உங்களுக்கு அதிகமாக வந்து சளி கம்ப்ளைண்ட் வருங்க. அதனால தான் வந்து இந்த மாதிரி ஒரு கிலோ சைஸ் வான்கோழி நிறைய பேர் லைக் பண்ணி வாங்குறாங்க.
ஓகே பிரதர், இப்போ எனக்கு நான் புதுசாக ஒரு கோழி பண்ண ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். உங்ககிட்ட கோழி குஞ்சுகள்லாம் வாங்கி எனக்கு இதை பற்றி எந்த எக்ஸ்பீரியன்ஸும் கிடையாது.
ஓகேங்க, சரிங்க.
அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இதை எனக்கு சப்போர்ட் பண்ணி ட்ரைனிங் கொடுத்து எங்களை பிஸ்னஸ் மோட்டிவேட்டாக பண்ண வைக்க முடியுமா?
இப்போ நாங்கள் ட்ரைனிங்னா இப்போ இது வரைக்கும் ஸ்டார்ட் பண்ணலைங்க. இப்போ இன் ஃபியூச்சரில் வந்து ட்ரைனிங் ஒரு 10 பேருக்கு ஒரு 5 பேருன்னா நாங்கள் இதுக்கு ஸ்டடி மாதிரி எடுக்கலாம்னு ஒரு ஐடியா பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அவங்க வந்தாங்கன்னா நம்ம ஃபார்ம்லாம் விசிட் பண்ணிட்டு, ஸோ இருக்கிறது எப்படி பராமரிக்கிறோம், எதை மாதிரி இது பண்ணுறோம்னு ஃபீல்டு ஒர்க்கும் அவங்களையும் பார்க்க வச்சுட்டு, ஸோ அவங்க என்ன மாதிரி பண்ணலாம்னு ஒரு ஐடியா.
ம் ம் ம்
அதே மாதிரி அவங்க ஏரியாவில் என்ன ப்ரீடு போகுது, மூவ்மெண்ட் இருக்குது. ஸோ எல்லா ஏரியாலையும் எல்லா கோழியும் சேல்ஸ் ஆயிடாதுங்க. ஒவ்வொரு ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ இங்கேருந்து நம்ம தருமபுரி இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக நம்ம சேவல் சாப்பிடுவோங்க நாங்கள். அதே மாதிரி மதுரையை தாண்டி நீங்கள் கன்னியாகுமரி, நாகர்கோவில், திருநெல்வேலியெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிக பொட்டுக்கோழி தான் விரும்பி வாங்குவாங்க.
அப்படியா?
ஸோ அது மாதிரி ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி என்ன பிஸ்னஸ், என்ன மாதிரி கோழி ரகம் எடுத்து பண்ணால் நல்லா பிஸ்னஸ் இருக்கும்னு ஐடியா கொடுத்து அவங்களுக்கு நம்ம கூட இருந்து சப்போர்ட் பண்ணுறோம்.
ம்
அதே மாதிரி உங்களுக்கு நோய், அதாவது ஒரு கோழி வந்து ஏதாவது ப்ராப்ளம்னாலுமே எங்ககிட்ட கேட்டால் கைடன்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோங்க.
சரிங்க. ரெண்டட் ஃபார்ம்ல எல்லாம் கோழி குஞ்சு கொடுக்குறீங்கல்ல, அவங்க அமௌண்ட் கொடுத்து வாங்கணுமா?
ஆமாங்க.
நீங்கள் ரிட்டர்ன் எடுக்கும்போது ஒரு அமௌண்ட் கொடுப்பீங்களா? அது என்ன மாதிரி சிஸ்டம் கொஞ்சம் சொல்லுங்க.
இல்லை, இப்போ நாங்கள் எப்படின்னா கோழி குஞ்சாக கொடுத்துருவோம்.
சரி, எந்த காசும் வாங்க மாட்டீங்க அவங்க.
ஸோ நாங்களே தான் அமௌண்ட் அவங்க கிட்ட இருந்து எந்த காசும் வாங்க மாட்டோம்.
சரி. ம்.
அவங்க வந்து அந்த வளத்துக்கான கூலி தான் நாங்கள் கொடுக்க போகிறோம்.
அது எவ்வளோ கொடுக்குறீங்க?
அதாவது ஒரு கோழிக்கு வந்து 5 ரூபான்ற ரேஷியோவில் கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ 5 ரூபா இல்லைங்க, ஒரு மாதத்துக்கு 5 ரூபான்ற இதில் நம்ம பேசி குறைஞ்சபட்சம் ஒரு ஃபார்மோட சைஸை பொறுத்து.
ஒரு கோழிக்கு 5 ரூபா முழுசா வளர்ந்து முடிக்கிற வரையுமே? ஒரு மாசத்துக்கு 5 ரூபா. குறைஞ்சபட்சம் எத்தனை கோழி கொடுப்பீங்க?
இப்போ ஒரு ஃபார்ம் வந்து ஒரு 50க்கு 22 இருக்குன்னா அந்த பண்ணையில் வந்து ஒரு 2500லேருந்து 3000 கோழி மேயலாம்.
ம். சரி
ஸோ 3 3 5 15, 15,000 ரூபா மாதம் அவங்களுக்கு.
சரி. அவங்க வளர்க்குறாங்க இல்லையா, அவங்களுக்கு ஏதாவது செலவு இருக்கா இது இல்லாம?
இதே வந்து ஆமாங்க. இதில் ஒரே ஒரு செலவு என்னன்னா அந்த கீழே போடுற தொழுவும் இருக்கு இல்லைங்க, அந்த தொழுவும் தண்ணி மட்டும்தாங்க.
ஆமா. ஓ.
தண்ணி எல்லாரும் இங்கே பார்த்தீங்கன்னா வில்லேஜ் தான் மோஸ்ட்லி எல்லாருக்கிட்டையுமே கிணறு இருக்குது, போர் இருக்குது.
ம் ம்
அது ஒன்றும் காசு கொடுத்து வாங்கணும்னு அவசியம் கிடையாது.
ம்
அதே மாதிரி இந்த தொழுவும் வந்து கிலோ 10 ரூபா தான் வருதுங்க.
ம் ம்.
ஒரு பேட்சுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேட்சுன்னா எங்களுக்கு வந்து ஒரு 50 கிலோ தொழுவும் தேவைப்படும். அதாவது கடல போட்டோ இல்லை மரது இது. இப்போ அதுலேயும் வந்து அவங்களுக்கு நஷ்டம் கிடையாது. என்னன்னா ரிட்டன் வந்து அந்த எருவாய் எடுத்து கழனிக்கு வயலுக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க சார்.
ஓ சரி சரி.
அதனால வந்து அவங்களுக்கு எந்த செலவு, ஆமாம், என்னன்னா அவங்களுக்கு ஒரே ஒரு செலவு என்னன்னா பண்ணையை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி கட்டியிருக்காங்க.
உரமா கிடைச்சிருது. ம்.
ஸோ அது மட்டும் தான் அவங்களுக்கு செலவு.
ஓகே பிரதர், இப்போ ஃபார்ம் ஆரம்பிச்சிட்டாங்க, அவங்க கோழியே விற்கலைன்னு வச்சுக்கோங்க, நல்லா வளர்த்துட்டாங்க.
ஓகே ஓகே ஓகே.
அந்த மாதிரி இருக்கிறவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி என்கிட்ட கோழி இருக்கு எடுத்துக்கோங்கன்னு சொன்னீங்கன்னா நீங்க எடுத்துக்குவீங்களா?
இப்போ எங்ககிட்ட வாங்குற கஸ்டமராக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணி தருவோம்.
சரி.
என்னன்னா இப்போ நாங்கள் மோஸ்ட்லி எங்களுக்கு தேவைப்பட்டால் நாங்கள் எடுத்துக்குவோம். அப்படி தேவைப்படலைன்னா அவங்க பக்கத்து ஊர்லேயே யாருக்கு தேவைப்படுறோம் அவங்க எங்களை கான்டாக்ட் பண்ணுறவங்க கிட்ட இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருவோம்.
ம்.
ஸோ சார் இவங்க கிட்ட இது மாதிரி கோழி இருக்குங்க, உங்களுக்கு தேவைப்பட்டால் அவங்க கிட்ட பேசி எடுத்துக்காங்க அப்படின்னு டைரக்ட் லிங்கே நிறைய கொடுத்துருவோம்.
சரி. ம். ஆ.
ஏன்னா எங்களுக்கு நிறைய கால்ஸ் வர்றதுனால அது எந்த ஊர் என்னன்னு கேட்டு எழுதி வச்சுட்டு நாங்கள் அப்படி லிங்க் கொடுத்துட்றோம்.
ஓகே. சரி
அது மாதிரி சேல்ஸும் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
சரி. இப்போ நீங்கள் தருமபுரியில் இருக்கீங்க.
ஆமாங்க,
இப்போ லாங்கில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுறீங்களா?
லாங் தான் மோஸ்ட்லி. நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே நாகர்கோயில், தென்காசி வரைக்குமே வாங்கிட்டு தான் இருக்காங்க.
ம். ஓ, அங்கேயும் ஃபார்மில் நீங்கள் கொடுத்துருக்கீங்க.
ஸோ அங்கே ஃபார்ம்லாம் நிறைய ஃபார்முக்கு கொடுத்துட்டு தான் இருக்கும்.
சரி.
தென்காசி, நாகர்கோயிலாம் பார்த்தீங்கன்னா அங்கேயும் வாங்கி நிறைய பேர் ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ம்
சேல்ஸ்லையும் நம்ம சப்போர்ட் பண்ணுறோம். மெடிசின் ரீதியாகவும் நம்ம அப்படி கிடைக்காத மெடிசனுக்கு ஏதாவது ஒரு டிசீஸ்னா இப்போ அந்த மெடிசன் அந்த ஏரியாவில் கிடைக்கலன்னா நாங்கள் இங்கிருந்து கூட கொரியர் பண்ணி விட்றோம். அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம் எல்லாரும்.
ஓகே. கோழி வளர்க்குறதுல என்ன மாதிரி டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது, இதுக்கு எந்த மாதிரி பாதுகாப்புலாம் நம்ம கொடுக்கணும்?
ஒன்றும் இல்லைங்க, ஃபார்ம் வந்து ஸ்டாண்டர்டாக இருக்கணும்.
ம்
ஃபார்ம் வந்து ஒரு நல்ல ஃபார்ம் வந்து மேக் பண்ணியிருக்கணும்.
ம்
அந்த ஃபார்மில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏர் சர்க்குலேஷன் வந்து, அதாவது டே ஒன்னாக நம்ம விடும் போது வந்து ஏர் சர்க்குலேஷன் ரொம்ப கம்மியாக இருக்கணும். அதாவது குரூடிங்னு சொல்லுவோம். அது மாதிரி செட்டப் இருந்தால் ஈஸியாக எல்லாருமே கோழி வளர்த்தலாம்.
சரி.
ஃபஸ்ட்டு வந்து ஒரு 2-3 வாட்டி கற்றுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த கோழியை போய் பார்த்த உடனே அதுக்கு என்ன டிசீஸ் இருக்கும், என்ன மாதிரி நோய் இருக்கும் அப்படின்ற பார்த்து கற்றுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும்.
ம்
ஸோ அனுபவ ரீதியாக அதை கற்றுக்கலாங்க.
சரி. இப்போ எந்த மாதிரி பேக் பண்ணி அமுச்சிட்டு இருக்கீங்க, அதை காட்ட முடியுமா?
அதை நம்ம பார்க்கலாம் வாங்க. நம்ம காட்டன் பாக்ஸில் தான் பண்ணுறோம். 10 லேயர் காட்டன் பாக்ஸில் அதை நம்ம எதை மாதிரி பேக் பண்ணி நம்ம பஸ்ஸில் எப்படி வைக்கிறோம், ட்ரெயினில் எப்படி அனுப்புகிறோன்றதெல்லாம் நம்ம பார்க்கணும்.
ம் ஓகேண்ணா. இப்போ பல்க் ஆர்டர் கொடுக்கும்போது நீங்கள் லைவ் டெலிவரி பண்ணுறதா சொல்லியிருந்தீங்க இல்லையா, அது எந்த மாதிரி பண்ணுறீங்க?
ஆமாங்கண்ணே. ஆனால் இப்போ பல்க் ஆர்டர்னா ஒரு 100 கோழி 200 கோழி கேட்குற வரைக்குமே நம்ம பஸ்ஸோ ட்ரெயின்லேயே பண்ணிக்கலாம்.
ம் ம் ம்
உங்களுக்கு ஒரு 500 கோழி 1000 கோழி வேணும்னா நம்மக்கிட்ட கமர்ஷியல் வெஹிக்கிள், அதுக்குன்னே பேக்கிங் பண்ணி அனுப்புறதுக்கான பாக்ஸ் செட்டப்போட நம்மக்கிட்ட கமர்ஷியல் வெஹிக்கிள் இருக்குது. ஒரு வெஹிக்கிளில் வந்து 4500 கோழி வரைக்கும் லோடு ஏற்றலாங்க. ஒரு மாதம் கோழியாக இருந்தால் 4500 வரைக்கும் நம்ம லோடு ஏற்றலாங்க.
ம்
அது எந்த டிஸ்ட்ரிக்ட் கேட்டாலும் சரி, எந்த மாவட்டமாக இருந்தாலும் சரி, எந்த ஸ்டேட்டாக இருந்தாலும் சரி, அந்த ஊருக்கு நம்ம என்ன டிரான்ஸ்போர்ட் காஸ்ட் ஆகுதோ அந்த காஸ்ட்டை வாங்கிக்கிட்டு டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துடலாம். நம்ம கிட்ட இருக்கிற எல்லா ப்ரீடும் நீங்கள் பார்த்தீங்க சார், இதுதான் நம்ம இப்போதைக்கு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
சூப்பர். ம் ம்
ஸோ இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது டவுட்டோ இல்லை மேலும் விவரங்களுக்கு உங்களுக்கு ஏதாவது வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருங்க.
ம்
ஆஃபீஸ் நம்பரும் கொடுங்க, என்னுடைய பர்சனல் நம்பரும் கொடுங்க.
சரிங்க. ம்
ஸோ உங்களுக்கு கால் பண்ணி டவுட் இருக்கிறவங்க டவுட் கேட்டுக்கோங்க.
கண்டிப்பாக கால் பண்ணுவாங்க.
இல்லை கோழி தேவைப்படுறவங்களும் கூப்பிட்டு வாங்கிக்காங்க.
சரி சார்.
எந்த ஊரில் இருந்தாலும் நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணி பெஸ்ட்டான ரேட்டில் குவாலிட்டியான ப்ரீடு கொடுத்துடலாம்.
ஓகே சார், இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருமே பார்த்துருப்பாங்க.
கண்டிப்பாங்க சார்.
உங்களை தேடி நிறைய கால்ஸ்கள் வரும்.